உங்களுடைய ஓன் பிரதர் அண்ணன் அவங்க வந்து தேசிய அளவில் வந்து 23வது இடத்து வந்திருக்காங்க.
23.
எப்படி இருக்காங்க, எப்படி ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கும், அவங்க எப்படிலாம் வந்து அதுக்கான தயார்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு ஷேர் பண்ணுங்க.
அவருக்கு சின்ன வயசுலேருந்தே சர்வீஸில் சேரணும்னு ஒரு ஆசை, அதுவும் யூனிஃபார்ம் சர்வீஸில் சேரணும்னு. அதாவது நானும் என் அண்ணனும் 2008 உங்களுக்கு தெரியும் பாம்பே டெரர் அட்டாக்ஸ் நடந்துச்சு. ஸோ அப்போ ஒரு ஆஃபீஸர் இருந்தார், மேஜர் சந்தீப் உன்னி கிருஷ்ணன். ஸோ அவர் ஒரு மார்டர். ஸோ அவரை தான் நாங்கள் இன்ஸ்பிரேஷனாக வச்சு நாங்கள் எல்லாம் சின்ன வயசுலேருந்தே படித்தது எல்லாமே. ஸோ என் அண்ணனும் அதே ஒரு எண்ணத்தில் தான் படித்தான். ஸோ ஃபஸ்ட்டு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி முடித்தான். அதுக்கப்புறம் he started preparing 2021 ஆரம்பித்தார் அவர். ஸோ அதிலேருந்து நான் ஐபிஎஸ் தான் போகணும் அப்படின்னு ஒத்த காலிலே இருந்து இப்போ டுடே he made it. அவரோட லட்சியம் இன்றைக்கி நிறைவேறிச்சிருக்கு.
இதுக்கான அவர் எவ்வளோ நேரம் தயார்படுத்திட்டார் தன்னை? ஏன்னா உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணார், அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணார்.
என்னை பொறுத்த வரைக்கும், அதாவது நான் அவனை என்னோட அண்ணனை பார்த்ததுலேருந்து நான் இது சொல்லணும்னா, சிவில் சர்வீஸ் தயார் பண்ணுறதுங்கிறது ஒரு தவம் மாதிரி. அதாவது ஃபஸ்ட் அட்டம்ப்டில் முடியலனாலும் செகண்ட் அட்டம்ப்டில் முடியலனாலும் அதாவது மன தயங்கக்கூடாது. அதாவது அது ஒரு தைரியமாக எடுத்து போயிட்டே இருக்கணும், கடைசி வரைக்கும் அதை விட்டு கொடுக்கக்கூடாது. அதாவது உங்கள் லட்சியம் என்னவோ அதை நோக்கி போயிட்டே இருக்கணும். ஸோ அவரும் அதே மாதிரி தான். அதாவது ஒரு தடவை ஒரு 3 அட்டம்ப்ட் இருந்துச்சு, 3 அட்டம்ப்டில் அவர் கொடுக்க, அதாவது பாஸ் பண்ண முடியல. ஆனால் அவர் மன தரல கடைசி வரைக்கும், நான் பண்ணிடுவேன், அதாவது என்னால் முடியும், நான் யூனிஃபார்ம் போட்டே தீருவேன் அப்படின்னு அந்த யோசனையோடயே கடைசி வரைக்கும் கிளியர் பண்ணார். அதாவது ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, அவர் AR24 வந்ததில், அதாவது அவர் நினச்ச சர்வீஸ் கிடச்சிருக்கு. அதாவது இந்தியன் போலீஸ் சர்வீஸ், அது அதில் உள்ளே போக போகிறாங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஓகே, எவ்வளோ நாள் இதுக்கான தயார் அவர் தயார்படுத்திக்கிட்டு இருப்பார் அவர்?
அவர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி 2021 முடித்தார். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் அட்டெம்ப்ட் அதே வருஷம் கொடுத்தாரு. ஆனால் அதுக்காக அவ்வளோ ஒன்றும் பெருசாக அந்த வருஷம் தயார் பண்ணலை. அதுக்கப்புறம் 3 வருஷம் தயார் பண்ணார். அந்த 3 வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு புது விஷயம் கற்றுக்கிட்டார். அதாவது இந்த தப்பு பண்ணியிருக்கோம், இந்த வருஷம் இந்த எக்ஸாமில் இந்த தப்பு பண்ணியிருக்கோம், அடுத்த வருஷம் ஒரு கொடுக்க, அதாவது பாஸ் பண்ண முடியலன்னு அதில் ஒரு தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு. போன வருஷமும் இன்டர்வியூ தந்தார். அந்த இன்டர்வியூ சரியாக போகலை ஆக்சுவலாக அவரை பொறுத்த வரைக்கும். அதுலேருந்து அதுலேயும் கொஞ்சம் இருந்து கற்றுக்கிட்டாரு, நான் இது மாதிரி தான் இன்டர்வியூ தரணும், இதுதான் தேவை, இதுதான் சர்வீஸில் எதிர்பார்க்குறாங்கிறது. ஸோ அதெல்லாம் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அதாவது கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு கடைசியில் அதாவது இந்த அட்டம் கொடுத்தாரு. அவர் கான்ஃபிடென்ட்டாகவும் இருந்தார், நான் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது. ஸோ it was expected. அதாவது நாங்கள் எதிர்பார்த்தோம் இந்த தடவை நல்லா பண்ணியிருப்பாரு, நல்ல மார்க் வரும், நல்ல ரேங்க் வருங்கிறது.
அவர் வந்து தொடக்கத்துலேருந்து இந்த போஸ்ட் தான் போகணும்னு லட்சியத்தில் இருக்காரா?
அது 2008, அதான் சொல்கிறேன், 2008லேருந்தே அவரோட நோக்கம் அதுதான். அதாவது நாங்கள் இந்த NSG கமாண்டோஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இப்போ நானும் அதே மாதிரி, அதாவது நாங்கள் 2 பேரும் ஒன்றா தான் தொடங்கணும். அதாவது நாங்கள் 2 பேரும் போனால் தேசத்துக்காக தான் சேவை செய்யணும், எங்களுக்கு தேசத்துக்காக சேவை செய்கிறத தவிர வேறு எதுவும். அதாவது நான் ஒரு லாயர், அதாவது நான் நேஷ்னல் லா யூனிவர்சிட்டி லக்னோவில் படித்தேன், அவர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி படிச்சிருக்காரு. நாங்கள் 2 பேரும் ப்ரைவேட்லேயும் வேலை செஞ்சோம். அவரும் டெலாய்ட்டில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சார், நானும் சில லா ஃபார்ம்லலாம் வேலை செஞ்சுருக்கேன், லேம்ப் ஃபெலோவாகவும் இருந்திருக்கேன். ஆனால் எங்கள் எண்ணம் எப்பயும் இருந்தது, தேசத்துக்கு டைரெக்டாக சேவை செய்யணும், எவ்வளோ தேசத்துக்கு கூட க்ளோஸாக இருக்க முடியுமோ அவ்வளோ க்ளோஸாக இருக்கணுங்கிறது. ஸோ அந்த எண்ணத்தோட தான் நாங்கள் ரெண்டு பேரும் எக்ஸாம் கொடுத்தோம். நான் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் நான் சிடிஎஸ் முடிச்சு நான் ஆர்மியில் சேர்ந்துட்டேன். ஆனால் அவரும் அந்த சமயத்தில் தான் சிவில் சர்வீஸ் படிச்சுக்கிட்டார். அப்போ அதாவது ஒரு 2 தடவை பாஸ் பண்ண, 3 தடவை பாஸ் பண்ண முடியலன்னொடனே திருப்பி ட்ரை பண்ணுவேன், நானும் யூனிஃபார்ம் போடுவேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு தான் அவர் ஃபர்ஸ்ட்லேருந்து இதே எண்ணத்தில் தான் இருந்தார்.
இந்த இப்போ தமிழ்நாட்டில் இந்த நான் முதல்வன் திட்டம் ஸ்கீம் எல்லாம் வந்து இங்கே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் எதுவும் ஒரு பங்களிப்பு அதில் வந்து ரோல் பண்ணி அது மூலமாக அவருக்குள்ள ஒரு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சா? அது எப்படி அதாவது
நிச்சயமா நாள் முதல்ங்கிறது அதாவது எனக்கு தெரிஞ்சு அவர் என்கிட்ட, அதாவது நான் அவ்வளோ பெருசாக எனக்கு டைரெக்டாக அதை பற்றி தெரியாது. ஆனால் ஒரு 1 இயர் முன்னாடி எனக்கு சொன்னார், ராம் இது மாதிரி நான் முதல்வனுங்கிறது ஒரு திட்டம் இருக்குது, அதாவது இதில் நான் அதாவது என்னால் அதாவது பயனளிக்க முடியும் எனக்கு அப்படிங்கிறது அவர் எனக்கு அப்பயே சொன்னார். அது தவிர எனக்கு டீட்டெயில்டாக நான் முதல்வன் பார்த்து நிறையா தெரியும். ஆனால் அவர் அதில் ஒரு டெஃபினெட்லி கெயின்ட் ஃப்ரம்
இது இந்த இவ்வளவுக்கு அப்பா அம்மா சப்போர்ட் இருக்காங்கல்ல, அவங்களுடைய சப்போர்ட் எப்படி இருந்துச்சு?
சொல்லுவாங்கல்ல, அது தேசத்துக்கு ஒரு பிள்ளை வீட்டுக்கு ஒரு பிள்ளைங்கிறது. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிள்ளையும் தேசத்துக்கு தான் போகணும்னு அவங்க எப்பயும் எதிர்பார்த்தாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே அவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு எப்பயும் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் ஸ்கூல் டிஏவி கோபாலபுரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஸ்கூலும் எங்களுக்கு எப்பயும் சப்போர்ட்டிவாக இருந்தது. அதாவது அந்த தேச உணர்ச்சி ஊட்டுறதா இருக்கட்டும், தேசத்துக்கு சேவை செய்கிறதா இருக்கட்டும், அது சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு எல்லாம் சொல்லி சொல்லி தான் வளர்த்தாங்க.
அம்மா அப்பா அவங்கள பற்றி ஏதாச்சும் எவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க?
அப்பா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். அதாவது அப்பா வழிமுறையே அண்ணனும் முதல்ல சார்ட்டர்ட் அக்கௌண்ட் முடிச்சாப்புல. அதுக்கப்புறம் அப்பா சொன்னது என்னென்னா, நீ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டோட நீ தேசத்துக்கு சேவை செய்கிறது தான் முக்கியங்கிறது. ஸோ அதாவது கடைசி வரைக்கும், அதாவது நீ ஒரு அட்டம்ப்ட் 2 அட்டம்ப்டில் நீ 6 அட்டம்ப்ட் உனக்கு இருந்தாலும் 6 அட்டம்ப்ட்டும் நீ கொடுப்பா அப்படின்னு அப்பா கடைசி வரைக்கும் சொல்லியிருந்தார். அதாவது இந்த அட்டம்ப்ட்டும் ஆக்சுவலி நாங்கள் மென்டலாக ரெடி இருந்தோம். அதாவது முடிக்க முடியலன்னா திருப்பி ஒரு அட்டம்ப்ட் கொடுப்போம், அதாவது கடைசி வரைக்கும் விட மாட்டோம் அப்படின்னு அப்பா எப்பயும் சப்போர்ட் பண்ணார். அம்மாவை பற்றி சொல்லவே தேவையில்ல. அதாவது அண்ணன் எப்பயும் வீட்டில் இருக்கும்போது, அதாவது அம்மா அண்ணனை பார்த்துக்கிறதுலேருந்து இந்த சின்ன சின்ன விஷயத்துலேருந்து அண்ணனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது படிக்கிறாப்புல, அது எல்லாத்தையும் அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நாங்கள் எப்பயும் நன்றி கடன் பட்டிருப்போம்.